சங்கடப்படுறீங்க இல்ல, இதுக்கு இல்லைன்னா கூட கம்ப்யூட்டர் இருக்குது உங்களுக்கு. நீ காலேஜுக்கு போறாலும் சரி, ஸ்கூலுக்கு மற்ற ITI எங்க போகலன்னா கூட கம்ப்யூட்டர் வச்சுக்கலாம். இதுக்கு தான் வாழ்க்கையில் நம்ம படிக்கணும், படிச்சு முன்னேறணும். கலெக்டர் சொன்னார். கலெக்டர் என்ன சொன்னாருன்னா, அவரோட பள்ளிக்கூடத்துல எங்க கலெக்டர் வந்திருக்கிறேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேச எங்க மாதிரி எங்களை சுற்றினதான் வந்திருக்கணும். வீரபாண்டிய கட்டபொம்மன் அதுதான் அரசியல் தானே அந்த நேரத்துக்கு. இல்ல போனா அவர் மாதிரி ஒண்ணும் இல்லாத போயிருக்கணும். பாவம் வீரபாண்டிய கதை போடு வந்தா இருக்கலாம், ஆள் இல்லாத போயிட்டார். வழிகாட்டினார், வழிகாட்டில வந்து நல்லா உட்காந்துருக்கிறார். அது மாதிரி நீங்க எத்தனை பேருக்கு ஜாக்சன் துறையா இருக்குன்னு ஆசைப்பட்டீங்களோ, வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்க மாதிரி வர தெரியுங்கன்னு தெரியாது. இருக்கிறவங்க எது தேவைப்பட்ட தேவையில்லை. இனிமேல் இதுல உட்காந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்க திருவள்ளுவர் என்ன படம் உங்களுக்கு என்ன திருவள்ளுவர் படம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும், உட்காந்துட்டு இருப்பாரு. ஒரு எழுத்தாணி எழுதுற மாதிரி கையில வச்சுக்கிட்டு ஒரு இது வச்சிருப்பாரு, ஓலைச்சுவடி வச்சிருப்பார். கம்ப்யூட்டர் கையில வச்சிருக்கணும் நீங்க. அங்க அறிவை வளர்த்துக் கொண்டது அவர் தந்த அறிவை என்ன அவருக்கு தெருப்பட்டது அவர் எழுதினார், திருக்குறளை எழுதினார். இன்னைக்கு தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பெருமை என்றால் திருக்குறள் இப்படி இருந்தால் கூட ஒரு தமிழர்கள் என்றால் திருக்குறள் அந்த அளவிற்கு ஒரு தன்னுடைய அறிவை நாட்டு மக்களை குறள் என்ற அந்த அறிவை பெறுவதற்காக அதெல்லாம் காண்பிக்கிறோம், செய்யணும், படிக்கணும். அன்னைக்கு ஓலைச்சுவடினா ஒரு ஆளுக்கிட்ட தான் இருக்கும். இந்த காலத்துல புத்தகம் கூட வாங்கி பார்த்தீங்கன்னா படிக்கிறதுனா, நாங்கெல்லாம் படிக்கும்போது வீட்டுல புத்தகம் வாங்கி யோசிப்பாங்க. நாங்க எங்களுக்கு சீனியர்கள் இருக்காங்க, பழைய புத்தகம் வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க, வாங்கி வச்சுக்கிட்டு பைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த புக்கு தான் படிப்போங்க. அப்படிதான் படிக்கும், பழைய புக்கு தான் படிப்போங்க. புது புக்கு வாங்க காசு கொடுக்கறதுக்கு அந்த வசதி இல்லை. இந்த பழைய புக்கும் அடுத்த வருஷத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க, அப்படியே கொடுத்துருவோங்க. இப்படி வந்து அந்த புத்தகங்கள் வந்து அந்த காலத்துல வந்து அப்படிதான் கஷ்டம். இந்த புத்தகம் வாங்குவதற்கே கடினப்பட்ட காலம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த காலம் மாறி விஞ்ஞான உலகிலே அரசாங்கமானது முன் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் வாங்கி, இந்த கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த காசு யாருது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பணம் யாருது? வரி கட்டுறது பணம், ஏழைகள் வரி கட்டுற பணம். அந்த பணத்துல உங்களுக்கு இது வாங்கி கொடுக்குறாங்கன்னா அதை நினைச்சு பாருங்க, இது யாருடைய பணம்? உழைக்கின்ற தொழிலாளி இருக்கின்றார். ஒரு டீ குடிச்சா கூட அதுக்கு ஒரு டாடா பிர்லா அவர்கள் அவங்க எல்லாம் வந்து அந்த வரி நம்ம மேல போடுவாங்க. ஆக அந்த அத்தகைய ஒரு பொருளை அரசாங்கம் உங்களுக்கு தருகிறது என்றால் நீங்கள் இளைஞர்கள் அதை பயன்படுத்தி இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யணும்? யாருடைய பணம் சொன்ன பொதுமக்களுடைய பணம், ஏழைகளுடைய பணம். அந்த ஏழைகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஏன்னா இளைஞர்கள் எதிர்காலத்தில் செய்ய வேண்டியது உங்க கையில் இருக்குது. எங்க நாங்கெல்லாம் 2000 கேஸ் நாங்கெல்லாம், நீங்கெல்லாம் எதிர்காலத்தில் வந்து நாட்டுக்கு என்ன செய்யணும், நாட்டை ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், நல்ல வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் நீங்கள் உருவாகி நாட்டு மக்களுக்கு முன் உதாரணமாக நல்ல குடிமகனாக இருந்து நீங்கள் நல்லா முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா திறக்க பங்கேற்று
இருக்கிறாங்க. இப்பொழுது உங்களை சந்தித்து உங்களுடைய இதற்காக வந்திருக்கிறோம். ஆகவே ஒவ்வொருவராக நீங்கள் வந்து அங்க மனு கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோங்க. நன்றி, வணக்கம். ஒவ்வொரு லைனா.
வரிசையா வாங்க. அம்மா கூப்பிடுறோம்.
கொடுத்தவங்க எல்லாம் அப்படியே போயிட்டாங்க.
வரிசையா வாங்கம்மா, எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போகணும். ஐயா இப்படி ஓரமா வாங்க. மனுக்கள் வச்சுருக்காங்க, வரிசையா வாங்க. மற்றவங்க அப்படியே உட்காந்துருவோம். மனுக்கள் வச்சிருக்காங்க, வரிசையா வாங்க. ரெண்டாவது வரிசையில வாங்க. மனுக்கள் வச்சிருந்தீங்கன்னா வாங்க.